மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இங்க கண்ட்ரோலா இருக்கான்.
எங்க இருந்து எடுத்தீங்க?
இங்க தமிழ்நாட்டுல, யூபில அப்படியா இருக்குது?
என்ன கண்ட்ரோல்?
மக்கள் தொகை அடிப்படையில இங்க எப்படி இருக்குது, யூபில எவ்வளவு இருக்குது? ஏற்கனவே 80 தொகுதி பார்லிமெண்ட்டுக்கு, ஆமாவா? யூபில
மக்கள் தொகை கட்டுப்பாடுங்கிற கேனத்தனமான அந்த கொள்கை இருக்குல்ல, இந்திராவால கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு மக்கள் வளம் இல்லாம, ஜப்பான்ல இளைஞர்கள் இல்லாம ஜப்பான் வந்து அழிய போற கண்டிஷன்ல இருக்குன்னு அவன் பயப்படுறான். சீனா உலகத்தினுடைய மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட தேசமாக இருந்தாலும் கூட இளைஞர்கள் இல்லைன்னு அவன் தவிக்கிறான். இளைஞர்கள் வளம் என்பது இந்திய தேசத்துல தான் இருக்கு. உலகத்துல எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் நடந்திருக்காது. புள்ள பெத்துக்காதன்னு சொல்லி கல்யாணம் ஆகாதனெல்லாம் கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணுது. புரியுதா? இன்றைக்கு தமிழ் சமூகத்துல இந்த திட்டம் மட்டுமல்ல, பல்வேறு பிரச்சனைகள். நீங்க தமிழ்நாடு முழுசும் டாஸ்மாக்கை திறந்து விட்டு பல ஆண்களை இம்பார்ட்டன்ட் ஆக்கி வச்சிருக்கீங்க. நீங்க முன்னாடிலாம் இப்போ குழந்தை பிறக்குதுன்னா இந்த நார்மல் டெலிவரியா ஆப்ரேஷனான்னு கேட்பாங்க. நார்மல் டெலிவரி காமனாக இருக்கும், ஆப்ரேஷனான ஆச்சரியமா வாயை பொழப்பாங்க. இப்போ நார்மல் டெலிவரினா ஆச்சரியமா வாயை பொழக்கிறோம். அது மாதிரி கல்யாணம் ஆயிட்டு நேச்சுரலாக குழந்தை பிறந்ததுன்னா அது வந்து இப்போ நான் இதுவாயிருக்கு, ஆச்சரியமா இருக்கு. ஐவிஎஃப்ல குழந்தை பிறக்கிறது தான் இப்போ நார்மல் ஆயிட்டு இருக்கு. இவ்வளோ சீரியஸான இஷ்யூ. காரணம், நீ டாஸ்மாக்கை திறந்து வச்சு 50,000 கோடி உன் பண அரிப்புக்கு எங்களை அழிச்சிட்டு
சார். இந்த அக்கறை இருக்குன்னா டீலிமிட்டேஷன்ல நமக்கு பாதிப்பு ஏற்படாத மாதிரி ஒரு ஒரு தரவுகளோட
என்னங்க என்னங்க பேசுறீங்க?
பயம்.
ஏங்க உங்களுக்கு எல்லாம் என்னங்க என்ன நடந்தாதாங்க நீங்க எல்லாம் திருந்துவீங்க? டேட்டா சொல்லிட்டு இருக்கிறேன். ஐவிஎஃப் சென்டர் இருக்கிறத நீங்க பார்க்கவே இல்லையா?
எனக்கு தெரியும் சார் இது.
அப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஏய், நான் இருக்கிறத நடக்கிறத பேசிட்டு இருக்கேன். டாஸ்மாக்கை திறந்து வச்சு நீ வந்து தமிழ் சமூகத்தினுடைய அடுத்த தலைமுறை உருவாக்கத்தை, இனப்பெருக்கத்தை அழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இல்லாத உங்க கற்பனை கதையை எடுத்து வச்சுட்டு ராஜ்குமார் நாவல்ல வருமே அந்த மாதிரி எடுத்து கேள்வி கேட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?